ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மனிதனுக்கு மனித உடம்பு பல வகையான உடல் உபாதைகள் கொடுத்தாலும் இந்த இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி பெரிய அவஸ்தையை கொடுக்குற ஒரு விஷயம். இந்த வலி வந்துடுச்சுன்னா மனிதனால் எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்கிறவராக இருக்கலாம், உட்காந்த இடத்துல வேலை செய்கிறவராக இருக்கலாம், நின்றுங்கனே வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். இந்த கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரைட்டு கை, இந்த ஷோல்டர், இடுப்பு வலி, கழுத்து வலி இதெல்லாம் கொஞ்ச நாள்லே வந்துடும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த இடுப்பு, கழுத்து, தோள்பட்டை வலிக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். இந்த ஆசனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆசனங்களை யார் செய்யக்கூடாதுன்றதையும் நான் சொல்லிடுறேன். கர்ப்பிணி பெண்கள் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. சமீபத்தில் அறுவை சிகிச்சை செஞ்சினவங்க செய்யக்கூடாது. அப்புறம் எலும்பு முறிவு, இப்போ எலும்பு முறிவு எங்கேயாவது ஏற்பட்டிருந்தால் அவங்களும் இந்த ஆசனங்களை செய்யக்கூடாது. வேறு யார் வேணாலும் பழகலாம். யோகாசனங்கள் என்பதை நேர்முகமாக கற்றுக்கொண்டு பழகுவதுதான் சிறந்தது என்றாலும் என்னோட பதிவில் எல்லாத்துலேயும் நான் சொல்கிறது தான். ஒரு சில ஆசனங்கள், ஒரு ஆசனம்தான் அது, ஆனால் நிறைய பயன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனத்தில் இது ஒரு ஆசனம். பத்மாசனத்தோடைய கிளையாசனம். போன பதிவில் நம்ம பார்த்தோம். பத்மாசனம் செய்முறை என்ன, பத்மாசனத்தோடைய பயன்கள் என்ன, பத்மாசனத்துக்கு 32 கிளையாசனம் இருக்கிறதா பார்த்தோம். அந்த கிளையாசனத்தில் ஒரு ஆசனம் தான் வக்ர பத்மாசனம். முதல்ல பத்மாசனம் போடணும். பத்மாசனத்தோட செய்முறை எப்படி? வலது காலை எடுத்து இடது தொடை மேலே பொறுமையாக வைக்கணும். அதாவது ரைட் லெக், வலது காலை எடுத்து இடது தொடை மேலே வச்சு, இடது காலை எடுத்து வலது தொடை மேலே போட்டு உட்காந்தா பத்மாசனம். இப்போது பத்மாசனம் எனக்கு வரலை, கஷ்டமாக இருக்குது, இல்லை போட்டால் வலி இருக்குது அப்படின்னா காலை பிரிச்சிடுங்க. வலியோட எந்த ஆசனத்தையும் செய்யாதீங்க. சுகமானதும் உறுதியான நிலையில் இருப்பது தான் ஆசனம். அதனால் வராதவங்க அர்த்த பத்மாசனம் போட்டுங்க. ரைட் லெக் எடுத்து லெஃப்ட் தொடை மேலே வச்சு சும்மா அப்படி உட்காந்துங்க. கொஞ்ச நாள் இப்படியே பழகி அதுக்கப்புறம் பத்மாசனம் போட ட்ரை பண்ணுங்க. இதுவும் வராதவங்க சமணாம் போட்டு சுகாசனத்தில் உட்காந்துக்குங்க. எந்த நிலையில் வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஆசனத்தை பண்ணலாம். அப்போ இது பத்மாசனத்தோட கிளையாசனம் என்பதால் பத்மாசனம் போட்டு பண்ண போகிற ஆசனம் வக்ர பத்மாசனம். நம் இடுப்பு எலும்புகளுக்கும் முதுகு எலும்புகளுக்கும் தோள்பட்டை எலும்புகளுக்கும் கழுத்து எலும்புகளுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி கொடுக்குற ஒரு ஆசனம். இப்போ இதனுடைய செய்முறை எப்படின்னா, பத்மாசனத்தில் முதல்ல உட்காந்துடுறீங்க. இப்போது நான் இப்படி திரும்பி உங்களுக்கு அந்த செய்முறையை காமிக்கிறேன். நீங்கள் நேராக உட்காந்தே பண்ணலாம். இப்போ பத்மாசனம் போட்டுட்டு ரைட்டு கை, இந்த ரைட்டு கையை நல்லா மடக்கி முட்டியை மடக்கிங்க. முட்டியை மடக்கி இந்த லெஃப்ட்டு கால் முட்டி பக்கத்தில் எடுத்துன்னு வாங்க. எடுத்துன்னு வந்து இப்படி வைக்கணும். இப்படி நல்லா கீழே நல்லா சப்போர்ட்டாக மடக்கி இப்படி கீழே வச்சுட்டு இந்த கை லெஃப்ட்டு கையை இப்படி பின்னாடி வச்சுட்டு பொறுமையாக திரும்பி மூச்சற்ற நிலையில், மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு மூச்சற்ற நிலையில் உங்கள் ஷோல்டரை நீங்கள் பார்க்கணும்.
10 செகண்ட். அதே மாதிரி இந்த கை, இப்போ லெஃப்ட் கையை மடக்கி ரைட்டு கை இப்படி வச்சுட்டு பொறுமையாக திரும்பி உங்கள் ஷோல்டரை பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 செகண்டு தான். லெஃப்ட்டு ரைட்டு பண்ணிங்கன்னா ஒரு சுற்று. அதே மாதிரி 3 சுற்று பண்ணுங்க. ரைட்டு கையை நல்லா மடக்கிக்கிறீங்க, மடச்சி லெஃப்ட்டு முட்டி பக்கத்தில் வச்சு இந்த கை லெஃப்ட்டு கையை எடுத்து பின்னாடி வச்சுட்டு பொறுமையாக திரும்பி உங்கள் ஷோல்டரை பார்க்குறீங்க. ஆசனம் பொசிஷன்லாம் 10 செகண்ட் இருந்தால் போதும். திருப்பி இந்த பக்கம் 10 செகண்ட். இந்த மாதிரி 3 முறை. இப்போ நான் 2 முறை பண்ணேன், அது மாதிரி 3 முறை பண்ணணும். முக்கியமாக இதை பண்ணும்போது மூச்சை அடைக்கணும் பண்ணாதீங்க, மூச்சற்ற நிலையில தான் பண்ணணும். மூச்சை அடைக்கணும் பண்ணால் முதுகு பிடிச்சிக்கும். ஒரு ஒரு ஆசனமும் மூச்சு இயக்கத்தோட பண்ணணும். என்ன மூச்சு இயக்கத்தில் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பண்ணும்போது மூச்சை நல்லா ஆழ்ந்து இழுத்து விட்டுட்டு மூச்சற்ற நிலையில பண்ணுங்க. 3 முறை பண்ணிட்டு பத்மாசனத்தில் இருந்தீங்கன்னா பத்மாசனத்தை பிரிச்சுட்டு, இல்லை அர்த்த பத்மாசனத்துல அர்த்த பத்மாசனத்தை பிரிச்சுட்டு அப்படியே படுத்துருங்க தரையில். கையை காலை நீட்டி ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக படுத்துருங்க. ஓய்வாசனம். ஆசனத்தை காலையில் 3 முறை, வேலை விட்டு வந்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 3 முறை பண்ணிங்கன்னா இந்த இடுப்பு, முதுகு, கழுத்து எலும்புக்கு ஒரு அற்புதமான நிவாரணம். இந்த இடுப்பு வலியாலையும் கழுத்து வலியாலும் அவஸ்தைப்படுறவங்களுக்கு செஞ்சு முடித்த உடனே பார்த்தாலே யாரோ நமக்கு முதுகை அமுக்கி விட்ட மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அவ்வளோ நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம் வக்ர பத்மாசனம். பத்மாசனத்தோட கிளையாசனம். என்ன நம்ம பத்மாசனம் போட்டு பண்ணுறதால பத்மாசனத்தோட பயன்களை போன பதிவில் பார்த்தோம். இந்த இடைகளை பிங்களை நரம்புகளுக்கு வந்து முக்கியமாக இந்த பத்மாசனம் எவ்வளோ பெரிய பயன்களை கொடுக்குதுன்னு. இதே பத்மாசனத்தில் உட்காந்து அதனுடைய கிளையாசனம் பண்ணும்போது இந்த இடைப்பிங்களை நரம்பு முதுகுத்தண்டு வழியாக ஏறும்போது இந்த முதுகுத்தண்டுகளை இருக்கிற அந்த இடைப்பிங்களை நரம்புகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுக்குறோம். லெஃப்ட் ரைட்டு திரும்பும்போது 6 ஆதார கமல்களுக்கு அற்புதமான பயிற்சி. அதேமாரி இடுப்பு எலும்புகளுக்கும் முதுகு எலும்புகளுக்கும் தோள்பட்டை எலும்புகளுக்கும் கழுத்து எலும்புகளுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி. ரொம்ப முரட்டுத்தனமாக இல்லாமல் எளிமையாக ரிலாக்ஸ்டாக பண்ணணும். திரும்பும்போது ரொம்ப முரட்டுத்தனமாக திரும்பக்கூடாது. பொறுமையாக திரும்பி எவ்வளோ தூரம் உங்களால் திரும்ப முடியுதோ அவ்வளோ தூரம் திரும்பினா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெர்ஃபெக்ஷன் பண்ணலாம். அது மாதிரி பண்ணும்பொழுது இந்த எல்லா எலும்பு துண்டுகளுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி. முக்கியமாக நம்ம முதுகு தண்டில் இருக்கிற 33 எலும்பு துண்டுகள், அந்த 33 எலும்பு துண்டுகளுக்கும் நடுவில் இருக்கிற அந்த டிஸ்க்கு ஸ்பாஞ்சிக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த டிஸ்க்கு தேஞ்சு போச்சு, இல்லை டிஸ்க்கு வந்து அழுத்தம் பெற்று வெளியே வந்துடுச்சுன்னா பெரிய தொல்லை. இந்த டிஸ்க்கு வந்து வெளியில் வரும்போது ஒரு தொல்லை அப்படின்னா, உள்பக்கமாக அழுத்தம் பட்டும் பொழுது இடைப்பிங்களை நரம்புக்கு சுஷ்மனா நரம்புகளில் போய் அது அழுத்தம் பெற்றுதுன்னா சிக்னல் கட் ஆகிடும். இந்த டிஸ்க்கு ரொம்ப முக்கியம். இந்த முதுகுத்தண்டில் இருக்கிற 33 எலும்பு துண்டுகளும் அந்த டிஸ்கோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இது அழுத்தம் பெற்று உள்ளே போய் அந்த நரம்பு இயக்கங்களை பாதிச்சுதுன்னா சிக்னல் கட் ஆயிடுச்சு அப்படின்னா உணர்ச்சி இருக்காது சில நேரம் கை கால்களுக்கு.
சிக்னல் கட் ஆயிடுச்சுன்னா எல்லாமே சிக்னல் தானே. இந்த சிக்னல் தான் உடம்புல இருக்கிற எல்லா செய்தி எடுத்துன்னு மூளைக்கு போகுது. மூளை வந்து அந்த ஆர்டரை வாங்கிக்கின்னு மீண்டும் அந்த ஆர்டரை தான் இந்த முதுகுத்தண்டு வழியாக தான் அனுப்புது. அப்போது இந்த டிஸ்க்கு எவ்வளோ முக்கியம், அந்த 33 எலும்பு துண்டுகளும் எவ்வளோ முக்கியம், அதுக்கான அந்த எளிமையாக இலகாக கொடுக்குற பயிற்சி தான் இந்த வக்ர பத்மாசனம். அதே மாதிரி இந்த எலும்புகளை எல்லாம் உறுதி பெறது, இடுப்பெலும்பு, முதுகெலும்பு, கழுத்தெலும்பு, ஷோல்டர் எலும்புகள்லாம் உறுதி பெறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆசனம். இடைப்பிங்கலை நரம்புகளுக்கு இயக்கம் பெறுவதும் 6 ஆதார கமலம் துரியப்படுறதுக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம். ஒரே ஆசனம் தான், ஒரு வக்ர பத்மாசனம், ஒரு ஓய்வாசனம் பண்ணதுக்கு எவ்வளோ பயன்கள் பாருங்க. இதையே இது கூட இன்னும் ஒரு 4-5 ஆசனம் சேர்த்துக்குன்னு பண்ணீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக தலையிலேருந்து கால் வரைக்கும் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பையும் பாதுகாத்து போஷிக்கலாம். General asanas, yogasana for general asanas எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாடி சுற்றி ஒரு மூச்சு பயிற்சியில் எடுத்துக்கினா ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் நம்ம காலையிலையும் சாயங்காலமும் ஒரு 20 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியத்துவம், ஆரோக்கியம், நம்ம ஆரோக்கியத்தை நிலைத்து வச்சுக்கலாம் என்றைக்குமே. இப்போ வந்து சர்க்கரை நோய்க்கான ஆசனங்கள் போயின்னு இருக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அக்டோபர் வச்சு நவம்பர் 8 வரைக்கும் அது போயிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் முடிஞ்சது முதல் செஷன். இது முடிஞ்சிட்டு நவம்பர் 8 முடிச்சுட்டு யோகாசனாஸ் ஃபார் ஜென்ரல் ஹெல்த் வரப்போகுது. அதில் இப்போ நான் சொன்ன மாதிரியா எளிமையான சில ஆசனங்கள், ஒரு 4-5 எளிமையான ஆசனங்கள், ஒரு மூச்சு பயிற்சி, ஒட்டுமொத்த உடம்பையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். இளம் வயதில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆசனங்களை, நான் சொல்லக்கூடிய ஆசனங்களை செய்தால் அபாரமான பயன்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம். இப்போ நம்ம முதுகு தண்டை பற்றி பேசினேன். இந்த முதுகு வலி, இந்த டிஸ்க்கு தேஞ்சு போச்சு, டிஸ்க்கு பிதுங்கி வெளியே வந்து போச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான பிரம்மாஸ்திரம் ஒன்று இருக்குது. இப்போ நான் இது சொன்னது எளிமையான ஆசனம் தான். சரி, இதுவே வந்து வலி ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது, ரொம்ப கொடூரமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக பாதிச்சாச்சுன்னா இந்த வலியை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்குது, நாவாய் ஆசனம். அந்த ஆசனத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அது யோகாசனாஸ் ஃபார் ஜென்ரல் ஹெல்த்து பார்க்கும் பொழுது அது இந்த மாதிரி சில பிரம்மாஸ்திரங்களோட சேர்த்து 234 ஆசனங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு 5-6 ஆசனங்களோட ஒரு மூச்சு பயிற்சி ஒட்டுமொத்தமாக நம்ம உடம்புல பாதுகாக்கக்கூடிய மாதிரி ஒரு ஆசனத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா தினந்தோறும் நீங்கள் பழகிட்டிங்கன்னா போதும். இப்போது இந்த சர்க்கரை நோய்க்கான ஆசனம் இலவச வகுப்பு அது முடிஞ்சதுன்னா yogasanas for general health free yoga session start ஆக போகுது. இதை பயன்படுத்திக்கிங்க. ஸ்ரீ குரு ஞானதீபம் சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்து அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குரு.